64 கணபதி திருவடி சரணம்.
வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு மிக மிக அற்புதமான பதிவு. என்னன்னா, கருவூர் சித்தரோட பூஜை முறை பார்க்க போகிறோம். அவர் கருவூர் சித்தரை வணங்குறதுனால நம்மளோட வாழ்க்கையில் என்னென்ன நன்மைகள் நடக்க போகுது, நம்மளோட ஜாதகத்தில் இருக்கிற என்ன பிரச்சனை தீரப்போகுது அப்படின்ற விஷயங்களை பார்ப்போம். இப்போ நம்ம கருவூர் சித்தர் இவரோட ஜீவசமாதி கருவூரில் எம்பெருமான் சிவபெருமானோட ஆலயத்தில் இருக்குது. அங்கே போய் முடிந்தவங்க தரிசனம் பண்ணுங்க. உங்களுக்கு எப்போ டைம் கிடைச்சாலும் சரி, அவரோட திருவடியில் சரணடைஞ்சிங்களா நிச்சயமாக உறுதியாக உங்களோட வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். அங்கே போய் தரிசனம் பண்ண முடியாதவங்க உங்களோட வீட்டிலேயே மகாகுருநாதர் கருவூர் சித்தரோட ஒரு ஃபோட்டோ நல்லதாக வாங்கி அந்த ஃபோட்டோக்கு கொண்டு வந்து வீட்டில் பூஜை செய்யுங்க. என்ன மாதிரி பூஜை செய்யலைன்னா, ஒரு நல்ல பலகையாக வாங்கி, மாம்பலகை இருந்தால் நல்லாயிருக்கும். அந்த மாம்பலகைக்கு மேலே நல்ல மஞ்சள்லாம் மொழுகி அதுக்கு மேலே மகாகுருநாதர் கருவூர் சித்தரோட போட்டத்தை வச்சு அவருக்குண்டான சந்தனம் குங்குமம் எல்லாத்தையும் சாத்தி அவருக்குண்டான நெய்வேத்தியங்கள் வச்சு அவருக்கு உண்டான புஷ்பங்கள், உங்களால் என்ன புஷ்பங்கள் முடியுதோ பூக்களை அவருக்கு அர்ப்பணம் பண்ணி அவருக்கு நீங்கள் மனமாற மகாகுருநாதர் கருவூர் சித்தர் திருவடி சரணம், ஓம் மகாகுருநாதர் கருவூர் சித்தர் திருவடி போற்றி போற்றி அப்படின்னு சொல்லிட்டு அவரை மனமாற பிரார்த்தனை பண்ணீங்கன்னா நிச்சயமாக உங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்கும். ஏன்னா மகாகுருநாதர் சித்தர்கள் இச்சூட்சம முறையில நம்மளுக்கு சகல விதமான சௌபாகியங்களையும் தந்து அருள்வாங்க. நிச்சயமா இதுல அனுபவ முறைகள். இவர் மகாகுருநாதர் இவருக்கு எப்ப நம்ம இந்த மாதிரி பூஜையை ஸ்டார்ட் பண்ணோம்னா, இவருக்கு ரொம்ப பிடித்தமான கிழமை சனிக்கிழமையில இந்த பூஜைகளை நீங்க ஆரம்பிக்கலாம். நீங்க எந்த டைம் வேணாலும் சனிக்கிழமை நாளில் நீங்க ஆரம்பிச்சுக்கோங்க. இவர் நவகிரகத்துல சனீஸ்வர பகவான்ல பிரதிபலிப்பார். இவரை நம்ம முறையா வழிபாடு பண்ணோமா சனீஸ்வர பகவானின் பரிபூர்ண அருளாசி நம்மளுக்கு கிடைக்கும். ஜாதகத்தில் உள்ள சனி தோஷம் நீங்கி நம்மளுக்கு நன்மை கிடைக்கும். ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி இது போன்ற பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய கோளாறுகள் சனி புத்தியாலு சனி திசையாலு இந்த மாதிரி சனீஸ்வர பகவான் பல்வேறு இன்னல்களை கொடுக்கிற அந்த காலகட்டங்களில் மகாகுருநாதர் கருவூர் சித்தரோட திருவடியில நீங்க சரணடைஞ்சீங்களா நிச்சயமா உறுதியா சனீஸ்வர பகவான் உங்களுக்கு பரிபூர்ண அருளாசி கொடுப்பார். ஏன்னா மகாகுருநாதர் கருவூர் சித்தரோட திருவடியில நீங்க சரணடைகிறீங்க. இதுதான் சூட்சம முறை.
இவரை வழிபாடு பண்றதுனால நிச்சயமா அந்த ஏழரை சனி காலங்கள்ல உங்களால தப்பிக்க முடியும். கண்டக சனி காலங்களையும் தப்பிக்க முடியும். அஷ்டம சனி காலங்களையும் தப்பிக்க முடியும். சனி திசாபுத்தி காலங்களையும் தப்பிக்க முடியும். ஏன்னா இந்த காலகட்டங்கள் ரொம்ப அதிகமான காலகட்டங்கள். இந்த காலகட்டங்களில் டெய்லியும் இவர் வழிபாடு பண்ணிட்டு வரக்குள்ள உறுதியா உங்களுக்கு வாழ்க்கையில எந்த தடையும் இல்லாம, கிரகதோஷங்கள் இல்லாம உங்க வாழ்க்கையில வெற்றி அடைய முடியும். அதுபோன்று வாகனத்தால் ஏற்படக்கூடிய விபத்துக்களை இவர் நீக்குவார் நிச்சயமா. இவரோட திருவடியில சரணடைஞ்சீங்களா இது போன்ற திசாபுத்தி காலங்கள்ல வாகன விபத்து ஏற்படாம உங்களை காத்து ரட்சிப்பார். அதுபோன்று போக்குவரத்து துறையில் உள்ளவங்க, அதே மாதிரி லாரி, பஸ்ஸு, ஆட்டோமொபைல்ஸு இது போன்ற ஃபேக்டரியில் இருக்கிறவங்களும் சரி, இது போன்ற வண்டி வாகனங்கள் வச்சு இருக்கிறவங்களும் சரி, இவங்களோட அனைத்து பிரச்சனையும் மகாகுருநாதர் கருவூர் சித்தர் வந்து தீர்த்து வைப்பார். அதுக்கு அடுத்தது இரும்பு மற்றும் விவசாயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை நிச்சயமா தீர்ப்பார். விவசாயத்தில் அதிக லாபம் கொடுப்பாரு. இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி கொடுப்பாரு. அதே மாதிரி படிப்புல வந்து குழந்தைங்க மந்தமா இருந்தாங்களா அவங்களோட மந்தத்தன்மையை நீக்கி அவங்க கல்வியில சிறந்த விளங்க வைப்பாரு. எதுலேயுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். எந்த தடையும் இல்லாம மிகப்பெரிய ஒரு வெற்றி கொடுத்துட்டே இருப்பாரு. அதுபோன்று எலும்பு சம்பந்தப்பட்ட கோளாறுகள் உங்களுக்கு நீக்கி கொடுப்பாரு. நம்மளோட வேலையாட்கள் முதலாளிக்கு இடையில எந்த பிரச்சனையும் இல்லாம, லேபர்ஸ்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லாம இவர் காத்து கொடுப்பாரு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பிரம்மஹஸ்தி, அந்த பிரம்மஹஸ்தி தோஷத்தையே நீக்கக்கூடிய வல்லமை வந்து மகாகுருநாதர் கருவூர் சித்தரோட திருவடியில சரணடைஞ்சுமா இவர் நிச்சயம் நீக்கி கொடுப்பாரு. அதுக்கடுத்து நம்ம குழந்தை வரம் இல்லாதவங்களுக்கு இவரோட திருவடியில போய் நீங்க சரணடைஞ்சீங்களா உறுதியா குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கொடுப்பாரு. இது போன்ற மகா சக்திகள் நிறைந்த மகாகுருநாதர் கருவூர் சித்தரோட பாதத்துல நம்ம சரணடைகிறதுனால நம்மளோட வாழ்க்கையில நிச்சயமா உறுதியா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைச்சே தீரும். ஏன்னா மகாகுருநாதர் கருவூர் சித்தர் வந்து மகா சக்தி படைத்தவர். நிறைய சூட்சமங்கள் இவரோட திருவடியில நீங்க சரணடைகிறதுனால உறுதியா பெற முடியும். ஏன்னா குருநாதர் சித்தர்கள் வந்து எல்லாம் இப்பிரபஞ்சத்துல அஷ்டமா சித்தி எல்லாம் அடைஞ்சவங்க. அவங்க எல்லாம்னா அவங்க வாழ்க்கையிலே அணுவுக்குள் அணுவா மாறக்கூடிய ஆற்றல் அனைத்து இருக்கு. அஷ்டமா சித்தி அவங்களுக்கு முழுக்க முழுக்க அப்படியே அவங்க அது அஷ்டமா சித்தின்னா உணர்ந்திருப்பீங்க. அது போன்ற மிக ரகசியமெல்லாம் அவங்க கையில் இருக்கு. அதனால அவங்களுக்கு உங்களுக்கு தேவையானது ஒரு அணுவா மாறி கூட உங்களுக்கு நிச்சயமா இந்த பிரச்சனையெல்லாம் நீக்கி கொடுப்பாரு. மிகப்பெரிய ஒரு ரகசியமெல்லாம் இந்த வழிபாடு முறைகள் இருக்கு. மகாகுருநாதர் சித்தர்களோட வழிபாடு உறுதியா உங்களுக்கு பலன் தரக்கூடிய விஷயங்கள், வெற்றி தரக்கூடிய விஷயங்கள் உங்களோட வாழ்க்கையில நடந்தே தீரும்.
அந்த மகாகுருநாதர் கருவூர் சித்தரோட திருவடியில நம்ம சரணடைஞ்சு டெய்லி மகாகுருநாதர் கருவூர் சித்தரை நீங்க வணங்கி வாங்க. உறுதியா உங்களோட வாழ்க்கையில சகல சௌபாகியங்களையும் வெற்றியும் கண்டிப்பா உறுதியா கொடுத்தே தீர்வார். இது ஒரு அற்புதமான பதிவு, எல்லோரும் பயன்பெற வேண்டும்.
ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் கணபதி ஆன்மீகம்.